முதல் நூலை வெற்றிகரமாக வெளியிட்டிருக்கும் நண்பர் சீனிவாசன் அவர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துகள். என்னை விடம்பனம் நூலின் முதல் பிரதியை பெற்றுக்கொண்டு ஒரு சிறிய உரையாற்ற அழைத்தமைக்கு அவருக்கும் காலச்சுவடு பதிப்பகத்தாருக்கும் எனது நன்றிகள். தன்னடக்கத்திற்காக சொல்லவில்லை, எனக்கு உண்மையிலேயே இலக்கிய பிரதிகள் பற்றி ஆழமாகவோ சூழலில் பொருத்தியோ பேசுவதற்கு தேவையான பரந்த வாசிப்பு அனுபவம் கிடையாது என்பது உண்மை. ஆனால் வாசிப்பில் எனக்கு கிடைக்கும் அவதானிப்புகள், தோன்றும் எண்ணங்கள், நான் பெறும் தரிசனங்கள் ஆகியவற்றை முன்வைத்து கொஞ்சம் பேச இயலும். தவிர வடிவ முழுமை, வடிவ ஒருமை என்பதை சந்தேகிக்கும் இந்த பிரதியை குறித்து முழுமையற்ற தயக்கங்கள் நிறைந்த பகிர்தலை முன்வைப்பதில் ஒருவித கவித்துவ நியாயம் இருப்பதாகவே எனக்கு படுகிறது. அந்த தைரியத்தில் பேசுகிறேன். இன்னைக்கு நான் பேசுறதுல பெரும்பாலும் வந்து வடிவம் சார்ந்த விஷயங்கள் தான். நான் ஒரு தடவை படித்தேன், திருப்பி இன்னொரு தடவை வாசிக்கணும். இப்போ ரெண்டு நேத்திலேருந்து கொஞ்சம் அங்கங்கே வாசிக்கும் போது இதெல்லாம் விட்டுட்டோமேன்னு பேசுறதுக்கு இருக்கே அப்படின்னா நான் இதுவே ரொம்ப நேரம் எடுக்காமல் பேசி முடிக்கணும். நூலை வாசித்து முடித்ததும் எனக்கு ஏனோ இரு வெவ்வேறு கூற்றுகள் நினைவுக்கு வந்தன. முதல் வந்து ஒரு சமூக மானுடவியலாளர் மார்ஷல் சாலின்ஸ் என்பவர் வந்து அவர் சொன்ன ஒரு விஷயம். அவர் என்ன சொல்றாருன்னா, முதல் வாக்கியத்தை எழுதிவிட வேண்டும் என்றால் அதன் இடத்தில் வருவதற்கான சாத்தியங்கள் கொண்ட மற்ற எல்லா வாக்கியங்களையும் நீக்கியாக வேண்டும். இது யாருன்னா அவருடைய ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ரைட்டர்ஸ் பிளாக், எப்படி ரைட்டர்ஸ் பிளாக் எழுத முடியாமல் தவிக்கிற, எழுத தொடங்க முடியாமல் தவிக்கிறத எப்படி எதிர்கொள்றதுன்றது அவருடைய ஒரு மாணவர் தனக்கு சொல்ற விஷயமா அவர் சொல்றாரு. இன்னொரு விஷயம் வந்து தன்னுடைய நோபல் பரிசு உரையில வந்து போலிஷ் கவிஞர் விஸ்வாவா ஷிம்போர்ஸ்கா வந்து அவர் உரையை இப்படி தொடங்குறாங்க. ஒரு உரையின் முதல் வாக்கியமே கடினமானது என்று சொல்வார்கள், நான் இனி அதை கடந்தாயிற்று. எனினும் அதனை தொடர்ந்து வரும் வாக்கியங்கள் மூன்றாவது, ஆறாவது, பத்தாவது என்று இறுதி வரி வரை எல்லாமே கடினமாகத்தான் இருக்கும் என்று தோன்றுகிறது அப்படின்னு அவங்க அப்படி தொடங்குறாங்க உரையை. இந்த இரு கூற்றுகளுமே எழுதுவது, பேசுவது, தயக்கம், அச்சம் என்பவற்றை தவிர ஸ்கேல், அளவீடு, அளவு திட்டம் என்பது பற்றியவை என்று எனக்கு தோன்றுகிறது. எங்க தொடங்கணும், எதை தொடங்கினா எது விடுபட்டு போகும், எதை தொடங்கினா எங்க போக முடியும் அப்படின்ற கேள்விகள் அதில் இருக்கு. ஓவியருக்கும் எழுத்தாளருக்கும் கூட வரைவதன் எழுதுவதன் ஸ்கேல் என்ன, அது ஒன்றாக இருக்குமா, பன்மையானதாக இருக்குமா? ஸ்கேல் என்பது இல்லாத பார்வை வடிவம் எதுவும் உண்டா? அப்படி இருந்தால் எல்லா பார்வைகளுமே முழுமையற்றவை தானே, தொடக்கங்கள் தானே, முழுமை என்பதை வெட்டி எடுக்கும் கோணங்கள் தானே. இதில் எங்கு தொடங்குவது, எவ்வளவு தூரம் பின்னகர்ந்து முழுமையை உள்ளடக்குவது, எவ்வளவு நெருக்கமாக சென்று நுட்பத்தை கோருவது, எங்க ஜூம் இன் பண்ணணும், எங்க ஜூம் அவுட் பண்ணணும், இந்த தேர்வுகள்லாம் எப்படி நடக்குது, எதை எழுதணும் எதை விடணும் அப்படிங்கிற தேர்வுகள் எங்க நடக்குது, இதை எவ்வளவு தூரம் கான்சியஸ்னஸ் இதில் இன்வால்வ் ஆயிருக்கு, இந்த கேள்விகள்லாம் இந்த நாவல் வாசிக்கும் பொழுது எனக்கு மேலே வரக்கூடிய கேள்விகள். அத்தகைய கேள்விகள் இத்தகைய கேள்விகளுக்கும் இந்த பிரதிக்கும் நெருக்கம் உண்டு.
திட்பமான கதை ஒன்று இந்த நூலில் இல்லை. ஆனால் முற்று பெறாத பல கதைகள் இதற்குள் இருப்பதாகவே எனக்கு தோன்றுகிறது. கதை சொல்லல் என்பதே இந்த நாவலின் குறிக்கோள் அல்ல என்றோ, கதை சொல்லல் என்ற கட்டமைப்பை முற்றிலுமாக இது நிராகரிக்கிறது என்றோ இந்த நூலை பற்றி கூறிவிட நான் தயங்குகிறேன். ஏனெனில் கதைகள் தவிர்க்கப்பட்டிருப்பதை விட கதைகள் புணர்ந்து குட்டியிட்டு பால் கொடுத்து முட்டையிட்டு குஞ்சு பொரித்து பெருகி கிடக்கும் உணர்வையே இந்த நூல் எனக்கு தருகிறது. கதைகள் ப்ரொலிஃபரேஷன் சொல்ற அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப ஆங்கிலத்துல பிடிச்ச வார்த்தை. கதைகள் பெருகி கொண்டே போகுது. என்ன கூட எண்ணி கூட நம்மளால வச்சுக்க முடியல எங்க இந்த எத்தனை கதைகள் தொடங்குதுன்னு. கீழத்தஞ்சை தவிர கீழத்தஞ்சை கிராமத்து பெண்கள் இருவர் மற்றும் மைனர் ஆகியோரை மனக்கண்ணில் பார்ப்பதை விட அவர்களை என்னால் முகர்ந்து பார்க்க முடிகிறது. அத்தகைய ஒரு நெருக்கத்தை கதை ஆங்காங்கு நமக்கு தருகிறது. அதாவது புலன்களின் முக்கியத்துவங்கள் புரட்டி போடப்படுகின்றன. கதை மாந்தர்களை வந்து நம்ம கண்ணால பார்க்கறது முக்கியமா, இல்லை கதை மாந்தர்களை வந்து நெருங்கி போய் முகர்ந்து பார்க்க, அவர்களுடைய வாசனையை முகர்ந்து பார்ப்பதா? இதுல கண்ணுக்கு முக்கியத்துவமா, மூக்குக்கு முக்கியத்துவமா, தொடுதலுக்கு முக்கியத்துவமா? அந்த புலன்களை நம்ம ஒரு வாசிப்புல நமக்கு எந்த புலன்கள்லாம் ஈடுபடணும்னு நம்ம எதிர்பார்க்கிறோமோ அந்த எதிர்பார்ப்புகள்லாம் அங்கங்கு கொஞ்சம் நமக்கு கலைக்கப்படுகிறது. இந்த கதை மாந்தரை மனக்கண்ணில் நம்மால் கற்பனை செய்து கொள்ள முடியவில்லையே என்று நாம் பொறுமை இழந்தால் வேறொரு அனுபவத்தை பெறுவதிலிருந்து நாம் நம்மை தடை செய்து கொள்வதாக அது இருக்கக்கூடும். இவளை முழுமையாக பார்த்தாக வேண்டும் என்று நாம் பிடிவாதம் பிடித்தால் அவளுடைய பாவாடை உப்ப அவள் ஆற்றங்கரையில் சுழலும் திளைப்பையும், தலைகீழாக மரத்தில் ஏறுவது நாவலின் தொடக்கத்திலேயே உண்டு பண்ணும் வியப்பையும் குழப்பத்தையும், வீட்டின் கூரை மேல் ஏறி தற்கொலை செய்து கொண்டு தூக்கில் தொங்கும் உடலை அது தொங்கும் புடவையை அறுத்து அவள் இறக்கும் வேகத்தையும் உடல் வலிமையையும் நாம் போதிய அளவிற்கு கவனிக்க முடியாமல் போகலாம். அதாவது செயல்திறன், தலைகீழ் நிலை, உடல் வனப்பு, வலிமை, தூரத்திலிருந்து பார்க்கும் அசைவு ஆகியவற்றை விசைகளாக, காற்றில் வெளியில் நகரும் கோடுகளாக, தாக்கங்களாக பார்க்கக்கூடிய சாத்தியங்கள் பல இடங்களில் நூலில் கிடைக்கின்றன. நான் எப்படி இது ஒரு இமேஜ் எனக்கு எப்படி தெரியணுன்ற எதிர்பார்ப்பை கொஞ்சம் நான் தளர்த்தினாதான் எனக்கு சில விஷயங்கள் நாவலிலிருந்து அந்த ஒரு நம்மளுடைய ஒரு முன்னெடுப்பை, நம்மளுடைய ஒரு எத்தனத்தை வந்து அந்த நாவல் எதிர்பார்க்கிறது. தவிர இவர் இன்னவர், இவருடைய குணங்கள் இன்னவை, இவர் இப்படி செய்வார், இவருக்கான நியாயங்கள் இவை இவை என்று கதை மாந்தர்களுக்கான குணங்களை ஒரு முழுமையை நோக்கி அடுக்கி கொண்டு போகாமல் அவர்கள் அவ்வப்போது செய்யும் அசைவுகளின், நிகழ்த்தும் செயல்பாடுகளின், சொல்லும் விஷயங்களின் சிதறல்களாக, தெரிப்புகளாக இந்த பிரதியில் தெரிகிறார்கள். இருப்பினும் உடைந்த கண்ணாடி துண்டுகள் கூட பெருவெளியை பிரதிபலித்து விடுவது போல அவர்கள் செய்யும் சிறு விஷயங்கள் கூட அவர்கள் இத்தகையவர்களோ என்று எண்ணுவதற்கு தேவையான மூலப்பொருட்களை நமக்கு தருகின்றன. படபடப்புகளையும் நிதானங்களையும் அசையாமையையும் சீனிவாசனின் எழுத்து கவனிக்க செய்கிறது. மூவ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நாவல் கதை, அந்த கதையாடல் வந்து நம்மளை கவனிக்க செய்கிறது. மக்கள் நகர்வது, விஷயங்கள் நகர்வது, மிருகங்கள் பட்சிகள் நகர்வது, அசையாமல் இருப்பது, அந்த ஒரு மூவ்மெண்ட்டுடைய ஒரு குவாலிட்டியும் நம்மளை கவனிக்க வைக்குது.
ஒரு இடத்துல சொல்றாரு, மீன் கொத்தியின் ரகசியம் படபடக்கும் இறக்கைகளில் இருப்பது போல் கொக்கின் ரகசியம் அசைவற்று இருப்பதில் இருக்கிறது. ரகசியம் ஒன்றுதான், உடல் மொழியும் வாழ்க்கையும் வெவ்வேறானது. இதுல இருந்து எடுத்துக்கிட்டோம்னா, ரகசியங்களை அறிய ஏதோ முழுமை என்ற ஒன்றை நாம் தேட தேவையில்லை, அது பொதிந்திருக்கும் முக்கிய இடங்களை பார்த்துவிட்டால் போதும் என்ற பார்வையை முன்வைக்கிறது. வடிவம், சொல்லாடல், அழகியல், வரலாறு ஆகியவை குறித்த சிந்தனைகளை பகடி செய்வதோடும் ஏளனம் செய்வதோடும் மட்டும் விடம்பனம் நாவல் நின்றுவிடவில்லை என்றே நினைக்கிறேன். அவற்றை உடைத்தெறிந்து வேறொன்றை செயல்படுத்தும் சுதந்திரம் கூட வடிவமற்ற, நியதியற்ற, வரையற்ற ஒன்றாய் இருந்து விடுவதில்லை என்ற கருத்தை சூச்சகமாக இந்த நாவல் முன் வைப்பதாக எனக்கு படுகிறது. வடிவத்தை உடைத்தெடுத்தாலும் அந்த உடைத்தெடுப்பதில் எந்த துகள் அதிக ரகசியங்களை சொல்லக்கூடும்? கதாபாத்திரங்களை அசைவுகளாகவும் விசை தெரிப்புகளாகவும் பிரித்தெடுத்தாலும் அவற்றில் எந்த அசைவுகளில், அவர்கள் செய்யும் எந்த அசைவில் அவர்களை பற்றி அதிக சுவாரஸ்யமான விஷயங்களை அறிந்து கொள்ள முடியும் என்ற தேர்வுகளை தவிர்க்க முடியாது என்ற ஒரு இழை இந்த நூலில் இருப்பதாகவே எனக்கு படுகிறது. குடிகாரனும் கூட குறிப்பிட்ட சில பாடுபொருள்களுக்குள் வலம் வருகிறான். காட்சி துண்டுகளை நாம் சேகரித்து கொண்டு ஒன்றுபட்ட வடிவம் என்று ஒன்று நமக்கு கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்போடு நாம் நோக்கி முன்னே செல்ல முயலும் பொழுது ஏமாற்றங்கள் ஏற்படுகின்றன. கதையாடல் வேறொரு இடத்திற்கு சட்டென்று நகர்ந்து விடுகிறது. சில நேரங்களில் என்ன இது என்ற எரிச்சல் அடைகிறோம். அட்லீஸ்ட் எனக்கு இருந்தது. இந்த தாண்டல்களுக்கு ஏதாவது லாஜிக் இருக்கா என்ற கடுப்பு உண்டாகிறது. ஆனால் ஆசிரியர் இதை எதிர்பார்த்து காத்திருக்கிறார் அடுத்த திருப்பு முனையில். பிரதியை பற்றிய நம்முடைய எரிச்சல்களும் விமர்சனங்களும் பிரதிக்குள்ளேயே ஆன்டிசிபேட் செய்யப்படுகின்றன. நாவலில் வரும் நாவலை தொடராக படிக்கும் வாசகர் வட்ட ஆட்கள் எரிச்சல் அடைவதை பார்க்கிறோம். அதனை பற்றிய நம்முடைய உணர்வுகளை நமக்கு முன்னரே எதிர்பார்த்து காத்திருக்கும், நம்மோடு ஊடாடும், இன்டராக்ட் செய்யும் வஸ்து போல பல நேரங்களில் பிரதி செயல்படுகிறது. மற்ற நேரங்களில் நம்முடைய மதிப்பீடுகளை பற்றி கவலைப்படாத ஒன்று போலவும் இருக்கிறது. இன்று பின்னவீனத்துவ கதையாடல்களுக்கு உரித்தான அம்சங்களாக நாம் அறிந்து வைத்திருக்கும் செல்ஃப் ரெஃபரன்ஷியாலிட்டி, அதாவது தன்னையே சுட்டி நிற்கும் தன்மை, மெட்டாஃபிக்ஷன், அதாவது இது புனைவு என்கிற ஒரு எப்பவும் இருக்கிற ஒரு சுயப்பிரஜை, பிளேஃபுல்னஸ், அதாவது தன்னையோ வாசிப்பு என்பதையோ பெரிய புனிதங்களாக கட்டமைத்துக் கொள்ளாத ஒரு விளையாட்டு தன்மை ஆகியவை இந்த பிரதியில் நிச்சயம் காண கிடைக்கின்றன. ஆனால் இவை தவிர வேறு சில விஷயங்கள், வரலாறு என்பதை புரிந்து கொள்ள எந்தெந்த நிகழ்வுகளை நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும், ஸ்கேல் அப்படிங்கிற விஷயம் திருப்பி வருது. எதெல்லாம் எந்த விஷயங்களெல்லாம் சேர்த்துக்கிட்டா அது வரலாறு ஆகிறது. அப்படி சேர்க்கும் பொழுது விடுபடக்கூடிய விஷயங்கள் வந்து விடுபட்ட விஷயங்களுக்கும் அந்த வரலாற்றுக்குமான தொடர்பு என்ன, இந்த மாதிரி கேள்விகள். அதாவது பெரிய அளவிலான சமூக போக்குகளை ஒட்டுமொத்தமாக திசை திருப்பிய நிகழ்வுகளை மட்டும் நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டுமா? அத்தகைய ஒட்டுமொத்தம் என்ற ஒன்று இருக்கிறதா?
குறிப்பிட்ட திரைப்படத்தை குறிப்பிட்ட அரங்குகளில் எத்தனை தடவை ஒருவர் பார்த்தார் என்பதற்கு வரலாறு, காலத்தின் போக்கு இவற்றில் மதிக்கத்தக்க இடம் ஏதும் உண்டா? அப்படி கொடுக்க வேண்டுமா? இருவர் எங்கோ இச்சையில் திளைத்து புணர்வதற்கும் உலகின் ஓட்டத்திற்கும் ஏதாவது தொடர்பு உண்டா? தீவிர சுய பிரக்ஞை, கொள்கை அளவிலான தெளிவு ஆகியவற்றிற்கும் இயல்பான ஸ்பான்டேனியஸான வெளிப்பாடுகளுக்கும் ஏதாவது தொடர்பு உண்டா? அதை பற்றி பேசுவதற்கான மொழி சொல் நமக்கு இருக்கிறதா? இது போன்ற கேள்விகள் நாவலில் எழுகிறது. தொடர்புகள் தெரியும் வரை சிறு சிறு துண்டுகளை விடாமல் அள்ளிக்கொண்டு எடுத்து போவதா? T.S. Eliot அந்த வேஸ்ட்லேண்டுடைய லாஸ்ட் லைன் சொல்வார், these fragments I have shored up against my ruins அப்படின்னு. அந்த மாதிரி இந்த துண்டுகள் எல்லாம் நம்ம சேகரித்து எதை எதிர்பார்த்து எடுத்துக்கொண்டு போவது? அல்லது வசதி கருதி சௌகரியம் கருதி விரும்பியதை கைக்குள் அடங்கியதை மட்டும் எடுத்துக்கொண்டு முழுமை என்ற தோற்றமளிக்கும் வடிவங்களை உருவாக்கி கொள்வதா? எதை செய்வது? எதை செய்தாலும் நாம் சில தேர்வுகளை செய்கிறோம், சில கோணங்களை நமதாக்குகிறோம், வேறு சில விடுபட்டே தீரும் என்பவை எனக்கு முதல் வாசிப்பில் கிடைத்த சில உந்துதல்கள். ஆனால் தெரிப்புகளின் துகள்களின் குறிப்பிட்ட கோணங்களின் ரகசியங்களை முழுமை என்பதாக எடுத்துக்கொள்வதுதான் பிரச்சனை என்பது போன்ற போதனைகள் இந்த பிரதியில் இருப்பதாகவும் எனக்கு தெரியவில்லை. பெண்ணிய அறிஞர் டானா ஹாரவே சொல்வது போல partial knowledge and partial understanding, அதாவது முழுமையற்ற அவதானிப்புகள் மட்டுமே நமக்கு சாத்தியம். அத்தகைய முழுமையற்ற அவதானிப்புகளை நாம் எப்படி சேகரிக்கிறோம், எந்த வடிவங்களில் பொருத்தி பார்க்கிறோம், அவற்றை வைத்துக்கொண்டு என்ன செய்ய விரும்புகிறோம் என்பது மனித எத்தனத்திற்கு, இச்சைக்கு, விழைவிற்கு, சமூக மாற்றத்திற்கான பார்வைகளுக்கு முன் இருக்கும் கேள்வி. ஆனால் நாம் சார்புடையவர்கள்தான், இச்சையுடையவர்கள்தான், முழுமையற்ற அவதானிப்புகளை கொண்டவர்கள் தான் என்ற பிரக்ஞை மட்டுமே நம்மை காப்பாற்றும் என்பதே டானா ஹாரோவேயின் முழுமையற்ற அவதானிப்பு. அத்தகைய ஒரு சார்பை, சாய்வை, கோணத்தை இந்த பிரதி கொண்டிருப்பதாகவும் நான் நினைக்கிறேன். கடந்த பல பத்தாண்டுகளில் எவற்றை இழந்திருக்கிறோம், எந்த விஷயங்களை பேணவும் பாதுகாக்கவும் தவறியிருக்கிறோம் என்ற ஆதகங்கள் நாவலில் உண்டு. நம் ஆறுகள், குளங்குட்டைகள், திறந்த வெளிகள் என்னாயின? ஆதிக்கம், எதிர்ப்பு, புரட்சி ஆகியவற்றை முன்னிறுத்தி பேசும் அரசியலிலும் செயல்பாடுகளிலும் பரஸ்பரம் நட்பு, அன்பு ஆகியவற்றின் இடம் என்ன? உறவுகள் பற்றி முழுமையாக பேசிவிடும் வல்லமை படைத்தவையா நம்மிடம் இருக்கும் இன்று இருக்கும் சொல்லாடல்கள்? இச்சை, விழைவு, இன்பம் என்பவை பாலியல் என்று நாம் சொல்லுவதில் அடங்கி விடுகின்றனவா போன்ற கேள்விகளும் இப்பிரதியில் எனக்கு எழுகின்றன. பெருமாள் முருகன் என்ற எழுத்தாளன் இறந்துவிட்டதாக பே முருகன் அறிவித்ததை இந்த நாவலில் வரும் சிலர் புரிந்து கொள்ள முயல்கின்றனர். இறந்துவிட்ட பெருமாள் முருகனை எப்படி பார்ப்பது என்பது தத்துவார்த்த கேள்வியா அல்லது யதார்த்தவியல் பிரச்சனையா என்ற குழப்பம் ஏற்படுகிறது. அதாவது பெருமாள் முருகன் இறந்துவிட்டதாக பே முருகன் அறிவித்ததை குறியீட்டு அளவிலான விஷயமாக நாம் எடுத்துக்கொண்டது சரியா? பெருமாள் முருகன் என்ற எழுத்தாளனின் மரணத்தை நிஜ மரணமாக நாம் ஏற்றுக்கொண்டு பதற வேண்டாமா? அந்த கொலையில் நமக்கு பங்குண்டு என்ற குற்ற உணர்ச்சிகள் வேண்டாமா போன்ற கேள்விகளும் எழுகின்றன.
கட்டுடைத்தல், கட்டவிழ்த்தல், பகடி செய்தல், புரட்டி போடுதல் என்பவற்றையும் தாண்டி வேறொரு இழை இந்த பிரதியில், ஆக்கப்பூர்வமான ஒரு இழை இந்த பிரதியில் இருப்பதாகவே எனக்கு தோன்றுகிறது. அது அத்தகைய இழையை தேடும் அத்தகைய கைப்பிடி தேவைப்படும் என்னுடைய வாசக மனதின் கற்பிதமாக கூட இருக்கலாம். ஆனால் அத்தகைய இழையின் அதிவேக தரிசனங்கள் பிரதியில் இருப்பதாகவே உணர்கிறேன். உதாரணத்திற்கு ஒரு இடத்துல சொல்றாரு, அறுத்து கொண்டு ஓடும் ஆற்றிற்கு கூட கரை தானாகவே உருவாகிவிடும் என்று சொல்கிறார். கட்டுமானங்களை சிதைத்தல் என்ற செயல்பாட்டிற்கு அதனை கொண்டே ஏற்படும் வரையறைகள் பற்றிய கூற்றாகவே நான் இதை எடுத்துக்கொள்கிறேன். இன்னொரு இடத்தில் அம்மாஞ்சியின் குறுக்கீடு ஒன்றில் நம்பிக்கை என்பது முக்கியத்துவம் பெறுகிறது. ஃபெய்த் அல்லது ஹோப் என்கிற பிரம்மாண்டமான ஒற்றை உணர்வாக இல்லாமல் எந்த எந்த விஷயங்களுக்கு எந்த எந்த நம்பிக்கைகள் ஆதரவாக நிற்கின்றன என்ற சிறு சிறு நம்பிக்கைகள், நகர்தல்கள் பற்றிய கேள்வியாக இந்த பகுதி அமைகிறது. பிடிப்புகளை அறவே நீக்கும் செயல்பாடாக இது எனக்கு தோன்றவில்லை. எதை பிடித்து கொண்டிருக்கிறோம் என்று திரும்பி பார்ப்பதற்கான ஒரு அழைப்பாக எனக்கு இது தோன்றுகிறது. ஆனால் முகத்தில் வந்தமரும் ஈ போல, இது பக்கம் 358, பிரதியில் எதுவும் அதிக நேரம் அமர்ந்து நமக்கு ஒத்துழைப்பதில்லை. அந்த ஒரு அதில் இருக்கிற மேற்கோள் காட்டி முடிக்கிறேன். மாசு மறு எதுவுமற்ற தூய கற்பனை சித்திரமாய் உங்கள் உருவப்படத்தை எதிர்பார்க்கிறீர்கள். புன்னகையுடன் பாவனை காட்டுகிறீர்கள். உங்கள் சேஷ்டைகளின் தொந்தரவை தன் தூரிகை மயிரால் சட்டென கடந்து வரைகிறான் ஓவியன். நன்றி, வாழ்த்துக்கள்.